السلام عليكم ورحمة الله وبركاته. عن عائشة رضي الله تعالى عنها قالت, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள், அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து கேட்டார்கள், மா பாலுல் ஹாயிதி தக்தி ஸலா தக்தி ஸௌம் வலா தக்தி ஸலாத். சுத்தமில்லாத பெண்கள் அவர்கள் சுத்தமான பிறகு நோன்பை கலா செய்கிறார்கள், ஆனால் தொழுகையை கலா செய்வதில்லை. ஏன் இந்த நிலை, ஏன் இந்த வித்தியாசம் என்று கேட்டார்கள். அதாவது அசுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், மாதத்தீட்டு வந்த பெண்கள், அவங்க தொழவும் முடியாது, நோன்பு வைக்கவும் முடியாது. ஆனால் சுத்தமான பிறகு விடுபட்ட தொழுகைகளை அவர்கள் கதா செய்ய வேண்டியதில்லை, நோன்பை கதா செய்யணும். இதுதான் மார்க்க சட்டம். அதை குறித்து தான் அந்த பெண்மணி கேட்குறாங்க, ஏன் இப்படி வித்தியாசம், நோன்பை மட்டும் கதா செய்யணும்னு சொல்லுது மார்க்கம், தொழுகையை கதா செய்ய வேண்டான்னு சொல்லுது ஏன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், அஹரூரியத்துன் அன்தி, நீ வந்து ஹரூரியாவா அப்படின்னு கேட்டாங்க. குல்து, அந்த பெண்மணி சொன்னாங்க, லஸ்து பி ஹரூரியா, நான் வந்து ஹரூரியாலாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வலாக்கின்னி அஸ்அலு, என்றாலும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். காலத், அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், கான யுசீபுனா ஜாலிக்க, எங்களுக்கு இந்த மாதிரியான அசுத்தமான நிலைகள் ஏற்படும். ஃப நூமரு பி கலாயி சௌமி வலா நூமரு பி கலாயி சலாத்தி. அப்போது நோன்பை கதா செய்யணும், தொழுகையை கதா செய்ய வேண்டியதில்லை என்று நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம். அதுதான் சட்டம், அவ்வளோதான். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுதான் மார்க்க சட்டம். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசுத்தமான இருக்கக்கூடிய பெண்கள் ரெண்டையும் செய்யக்கூடாது, சுத்தமாயிட்டா தொழுகையை கதா செய்ய வேண்டியதில்லை, நோன்பை கதா செய்யணும்னு சொன்னாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பதில் சொன்னார்கள். அப்போ ஒரு சட்ட விளக்கத்தை குறித்து அந்த பெண்மணி கேட்குறாங்க, ஏன் இப்படி வித்தியாசம் இருக்குது மார்க்கத்தில் அப்படின்னு சொல்லி. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நீ ஹரூரியாவான்னு கேட்டாங்க. ஹரூரியா அப்படிங்கிறது கூஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹரூரா என்ற ஊரை சுட்டி காட்டுகிறது. அந்த ஊர்லேருந்து ஒரு ஒரு வழிகட்ட ஒரு கூட்டம் ஒன்று கிளம்பியது ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்தில். அதாவது சரியத்திற்கு முரணான நிறைய தவறான கொள்கைகளை அவர்கள் கொண்டிருந்தார்கள். இஸ்லாம் என்ற பெயரில் இருந்து கொண்டு ஹதீஸுக்கும் குரானுக்கும் எதிரான பல்வேறு கருத்துக்களை, கொள்கைகளை அவர்கள் கொண்டிருந்தார்கள். மார்க்கத்தில் சரியத்தில் ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவங்களாக இருந்தாங்க, ரொம்ப கடுமை காட்டக்கூடியவங்களாக இருந்தாங்க, எதுக்கெடுத்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பெண்மணி வந்து சம்மந்தமில்லாத கேள்வி கேட்ட உடனே நீ அந்த பிரிவை சார்ந்தவளா அப்படின்னு கேட்டாங்க.
மார்க்கம் இப்படி சொல்லியிருக்குன்னு அப்படி ஏற்றுக்கிட்டு போயிட வேண்டியது தானே. ஏன் இப்படி சொல்லுது, ஏன் இந்த மாதிரி சொல்லியிருக்குது, ஏன் இதை கதா செய்யணும், ஏன் இதை கதா செய்யக்கூடாது அப்படின்னு நீ கேட்குறன்னா அந்த வழிகட்ட அந்த பிரிவை சார்ந்த பெண்மணியா நீ அப்படின்னு சொல்லி தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க. பொதுவாக வந்து மார்க்க விவகாரங்களில் வந்து அதிகமாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது வந்து ஆரோக்கியமானதல்ல. ஏதாவது தெரிஞ்சுக்கிறது கேட்குறது தப்பில்லை. ஆனால் சம்பந்தம் இல்லாத அனாவசியமான விதண்டாவாதத்திற்காக கேள்வி கேட்கறது வந்து அது மார்க்கம் வந்து அது அனுமதிக்கலை, அது ஆரோக்கியமானது இல்லை என்று சொல்கிறது. அதிகமாக கேள்வி கேட்கறது எதை காட்டும் அப்படின்னா கட்டுப்படாத தன்மையை காட்டும், ஏற்றுக்கொள்ளாத தன்மையை காட்டும். ஒன்று சொன்னால் அதை அப்படியே வந்து ஏற்றுக்கணும், அப்படியே பின்பற்றணும். ஏன் இப்படி செய்யணும், ஏன் அதை நான் பின்பற்றணும் அப்படின்னு கேட்டால் அவரிடத்துல வந்து கட்டுப்படாத தன்மை இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். கேள்விகள் வந்து சில நேரங்களில் வந்து ஆபத்தாக அமைஞ்சிரும். நமக்கு தெரியும்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் எல்லாம் அதற்கு உதாரணமாக குர்ஆனில் பதிவு செஞ்சுருக்கிறான். ஒரு மாட்டை அறுங்கன்னு நல்லா சொல்லிட்டான். எதையாவது மாட்டை பிடிச்சி அறுத்துருந்தா அல்லாஹ் சொன்ன கடமை நிறைவேற்றினவங்களாம் ஆயிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க, எந்த மாட்டை அறுக்கணும், பசு மாடா, காளை மாடா, எருமை மாடா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அது எந்த கலரு, அது எப்படி இருக்கும், எந்த ஊரில் அது கிடைக்கும் அப்படின்ட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்க கேட்க அல்லாஹ் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தான். இந்த கலரு, இந்த மாதிரி மாடு அப்படின்னு சொல்ல சொல்ல என்ன ஆகும், அல்லாஹ் சொன்னதை தான் அவங்க அறுத்து ஆகணும். அவங்க கேள்வி கேட்காம அறுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக அந்த மாடு கிடச்சிருக்கும். அவங்க பல கேள்விகள் கேட்டதுனால, அனாவசியமான கேள்விகள் எழுப்புனதுனால அவங்க கேட்டதுக்கெல்லாம் வந்து அல்லாஹ் பதில் சொல்லி அது ரொம்ப சிரமமாக அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அதனால் அனாவசியமான கேள்விகள் கேட்கக்கூடாது. கேள்விகள் அதிகமாக கேட்கும்போது நமக்கு தான் அது பாரமாக அமைஞ்சிரும். ஒரு முதலாளி ஒரு விஷயத்தை செய்ய அப்படின்னா செஞ்சுட்டு போயிடணும். இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அதையும் சேர்த்து செய்யன்றுவார். அப்போ நமக்கு ரெண்டு வேலை ஆயிரும். அப்போ ஆபத்தான சில நேர விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜி கடமையாச்சு, நீங்கள் ஹஜ்ஜி செய்யுங்க அப்படின்னாங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, அக்குல்ல யாமின் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமான்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லலை, அமைதியாக இருந்துட்டாங்க. திருப்பியும் கேட்டார், யா ரசூலல்லாஹ் ஒவ்வொரு வருஷமும் செய்யணுமா? பதில் சொல்லலை. மூணாவது தடவையும் கேட்டார். கேட்ட உடனே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் குல்து நஅம் ல வஜபத், நான் ஆமான்னு சொல்லிட்டா அது வாஜிபாயிரும். ஒவ்வொரு வருஷம் செய்யணுமா செய்யணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நான் ஆமான்னு சொல்லிட்டா அல்லாஹ் அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்யணுன்ற கடமை அல்லாஹ் வந்து ஏற்படுத்திடுவான். உங்களால் முடியுமா? எல்லாத்தாலையும் முடியுமா? அதனால் வந்து எதை நான் வந்து செய்யணும்னு சொல்லி சொல்கிறேனோ அதை முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, முடியலன்னா விட்டுருங்க.
எதை தடுத்தனோ அதை முழுசாக விட்டுருங்க. தேவையில்லாத அனாவசியமான அதிகமான கேள்விகள் நீங்கள் கேட்காதீங்க. முந்தைய சமுதாயத்தவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தியது இந்த கேள்விகள் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அனாவசியமான கேள்விகள் கேட்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியாகத்தான் அந்த பெண்மணியினுடைய கேள்வி இருந்துச்சு. அதனால தான் நீ அந்த வழிகட்ட பிரி பிரிவை சார்ந்தவளா என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். சரி, இப்போ சட்டம் என்ன? அசுத்தமில்லாதவர்கள், அசுத்தமில்லாத பெண்கள் அவங்க அந்த நேரத்தில், அந்த காலகட்டத்தில் அவங்க தொழவும் முடியாது, நோன்பு வைக்கவும் முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த நேரங்களில் வந்து அவங்க உடல் பலவீனமாக இருப்பாங்க, மன உளைச்சலில் இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரத்தை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு லேசுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஷரியத் வந்து அந்த நேரங்களை ரெண்டையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிடுச்சு. ஏன்னா தொழுகை வந்து ஒவ்வொரு நேரங்கள்லையும் நாம் கரெக்டாக அந்த நேரத்தில் தொழுதாகணும். அது வந்து அவங்களுக்கு சில நேரங்களில் கஷ்டமாக கூட அமைஞ்சிரும். அவங்களுடைய அந்த அந்த அந்தந்த நேரங்களில் செய்யும் பொழுது அவங்களுடைய ரெஸ்ட்டு தேவைப்படும். அந்த ரெஸ்ட்டுக்கு இடையூறு அமைஞ்சிரும். அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழ வேண்டாம். நோன்பு வச்சா அது உடம்பு பலவீனத்தை ஏற்படுத்தும் அவங்களுக்கு. அதனால் அந்த நேரத்தில் ரெண்டையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிடுச்சு. இப்போ ரெண்டுமே கடமை தான், நோன்பும் கடமை தான், தொழுகையும் கடமை தான். ஆனால் சுத்தமான பிறகு ஷரியத் என்ன சொல்லுது? நோன்பு மட்டும் கதா செஞ்சால் போதுமானது. அந்த அசுத்தமான காலங்களில் விடுபட்ட நோன்பை கதா செஞ்சு செய்யணும், தொழுகைகளை கதா செய்ய வேண்டியதில்லை. ஏன் அப்படி இஸ்லாம் சொல்லியிருக்குது அப்படின்னா, நோன்பை கதா செய்யணும் அப்படிங்கிறது அது பெரிய விஷயம் இல்லை. தொழுகையை கதா செய்யணும்னு சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஒரு அஞ்சு நாள் பீரியட் இருக்கிறாங்க அல்லது ஏழு நாள் பீரியட் இருக்காங்க அப்படின்னா இருபத்தஞ்சி தொழுகையை கதா செய்யணும், முப்பத்தஞ்சு தொழுகையை கதா செய்ய வேண்டியிருக்கும். அது வந்து இன்னும் அதிகமான சிரமத்தை, ஒரு பளுவை அவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். ரெண்டாவது, நோன்பு அப்படிங்கிறது கடமையான நோன்பு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அதனால் ஒரு மாதம் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த சிரமத்தை அனுபவிப்பாங்க. ஒரு அஞ்சு நாள் நோன்பு விட்டுருந்தாங்கன்னா நோன்பு விட்டு முடிஞ்ச பிறகு அந்த அஞ்சு நோன்பை கதா செஞ்சால் போதுமானது. ஆனால் தொழுகைங்கிறது வருஷம் ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு பீரியட் வரும் பொழுதெல்லாம் தொழுகையை கதா செய்யணுங்கிற சட்டம் இருந்திருந்தால் ஒவ்வொரு மாதமும் அவங்க சுத்தமான பிறகும் அவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். அது அதிகமான ஒரு பளுவை ஏற்படுத்திவிடும் என்பதால் தான் இஸ்லாம் பெண்களுக்கு இப்படி ஒரு சலுகையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புரிந்து கொள்ளும் தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.